அதிகாலையிலே பாலகனை தேடி அந்த மாடடையும் தொழுவத்தை நாடி அன்னை மரி மகவாக பிறந்திட்ட இயேசுவை காண வந்தோமே. என்ன எல்லாம் ரெடியா? கிறிஸ்துமஸ் கொண்டாடிடுவோமா? அற மேளத்தை. அதிகாலையில பாலகன தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி. அதிகாலையில பாலகன தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி. அன்னை மரி மடி மேலே மகவாக உறங்குகிற சிங்கார சீலன பார்க்க. அன்னை மரி மடி மேலே மகவாக உறங்குகிற சிங்கார சீலன பார்க்க. இவரே வெளிச்சம், இவரே சத்தியம், இவரே நித்தியம், இவரே நிச்சயம். கச்ச கட்டி ஆடுங்கடி ஒயிலாட்டம், கால் மாறி ஆடுங்கடா சிலம்பாட்டம், மண்டலமே மயங்குதடி மயிலாட்டம், எட்டு திசை எகுருமெண்டா பறையாட்டம். அதிகாலையில பாலகன தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி. அதிகாலையில பாலகன தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி. மின்னல் ஒளியே விலை மதியாரத்தினமே, முழு நினைவே முழு நிலவே காண கிடைக்காத நித்திலமே. கண்ணுறங்கு கண்ணுறங்கு தேவபாலனே, கண்ணுறங்கு கண்ணுறங்கு தேவபாலனே. லா லா வான தூதர் பாடும் தேவ கானம், ராசா மூவர் சொல்லும் வாழ்த்து செய்தி, ஈசாயின் வேர்த்துளிரே எங்க தாவீது குலத்து தெய்வ மகனே, உன்னத மாணவரே, இறை வேதங்கள் சொல்லும் வித்தகரே, ஆசையெல்லாம் நிறைவேற காரியமும் கைகூட ராசா மக ராசா வராரு, ஏ ராசா மக ராசா வராரு, ராசா மக ராசா வராரு, ஏ ராசா மக ராசா வராரு. கச்ச கட்டி ஆடுங்கடி ஒயிலாட்டம், ஒயிலாட்டம், கால் மாறி ஆடுங்கடா சிலம்பாட்டம், சிலம்பாட்டம், மண்டலமே மயங்குதடி மயிலாட்டம், மயிலாட்டம், எட்டு திசை எகிர்ந்துண்டா பறையாட்டம், பறையாட்டம். அதிகாலையில பாலகன தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி, அன்னை மாறி மடி மேலே மகவாக உறங்குகிற சிங்கார சீலன பார்க்க, அன்னை மாறி மடி மேலே மகவாக உறங்குகிற சிங்கார சீலன பார்க்க.
Happy Christmas, Merry Christmas, Happy, Happy, Happy Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy, Happy, Happy Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy, Happy, Happy Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy, Happy, Happy Christmas.
Happy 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 Christmas.
Sir இந்த சைடுல அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் எல்லாருக்குமே ஒரு இது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். நல்ல ஒரு மனுஷன், தங்கமான மனுஷன். அவர் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நகர்ல செம்மையான மாற்றம். இந்த அஞ்சு வருஷமா அவர் கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஆட்சி இப்போ எலெக்ஷனுக்காக அவர் செய்யல, தொடர்ந்து வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல லெவல்ல பண்றாரு. ஒவ்வொரு வாட்டி இம்ப்ரூவ் தான் நல்லா பண்றாரு. எம்எல்ஏக்கு வந்து அவர் அடுத்து வரணும். எங்களுக்கு வந்து என்ன ஒரு குறை கேட்க போனா கூட உடனே என்ன இருந்தாலும் அந்த ஒரு இது இல்லாம ரிஸ்க் இல்லாம அவர் பண்றாரு. அதனால எம்எல்ஏக்கு உண்மையில எங்க மனசார்ந்த ஒரு நன்றி. உண்மையில அது ஒரு திருப்தியோட சொல்றோம். நல்ல தங்கமானவர்.
என் பேர் கண்ணகி. நாங்கள் ஆர்கே தொகுதி தான் வரோம். இது நான் அஞ்சாவது வருஷம். இது வீட்டுக்கு தேவையான பொருள் அரிசி, எண்ணெய், கோதுமை, மைதா எல்லாமே கொடுப்பாங்க. அதே மாதிரி பொருள், அந்த அரிசி எல்லாமே இது பண்ணாங்க. பிரிட்ஜிங்க போட்டாங்க. தண்ணி இல்லாமல் தாங்கி தண்ணி வச்சுட்டு குடிச்சிட்டு இருந்தோம். குழாவில் இப்போ தண்ணி வருது. எல்லாம் வசதி வாய்ப்பு, ரோடு எல்லாம் போட்டு கொடுத்து.
நாங்க எழில்நகர்ல இருந்து வரோம், தண்டையார்பேட்டை. நான் நாலு வருஷமா. ஆமா, எங்களுக்கு நல்லா கிறிஸ்துமஸ்க்கு நல்ல துணி மணி எல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியா இருக்க உதவி செஞ்சாரு. அதுக்காக நன்றி.
நான் தண்டையார்பேட்டையில் ஐஓசி பக்கத்தில் வந்திருக்கிறேன். ஆனாலும் வருஷம் வருஷம் எம்எல்ஏ இது கொடுக்கறது, இது ஏழை மக்களுக்கு இது செய்ய நலத்திட்டம் இது செய்கிறதுனால ஆஹ், இந்த ஆட்சி வந்து நல்ல முறையாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இதே மாதிரி அடுத்த வருஷம் அவர் வந்தார்னாக்கா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆமென்.
பர்மா ஜும்மா பள்ளியோட துணைத் தலைவர் இவர். நமக்கு எம்எல்ஏ அண்ணன் வந்ததுலேருந்து ஒரு மக்களோட ஒற்றுமையோட விஷயத்துல ரொம்ப ஒரு ஒற்றுமையான ஒரு விஷயத்துல இருக்காங்க. எப்படி மு கருணாநிதி அவர்கள் உதவியா இருந்தாங்களோ அதே மாதிரி மு க ஸ்டாலின், அதே மாதிரி உதயநிதி இருக்காங்க. அதுக்கு சேர்ந்த மாதிரி இருந்தா ஆர்கே நகருக்கு அண்ணன் எம்எல்ஏ அண்ணன் கொடுத்திருக்கிறது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, எங்கள் பக்கத்துணையாக இருக்காங்க. எந்த நிலையிலே அவங்க வந்து நாங்க சின்ன குரல் கொடுத்தாலே உடனே வந்து எங்களோட குறைகளை நீட்டி வைக்கிறாங்க. எப்பவும் எங்களுடைய ஒரு வீட்டு குழந்தை போல அவங்க.
ஆர்கே நகர் இந்த திருவள்ளுவர் காலனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே வாங்கிட்டு இருக்கோம். சூப்பரா சூப்பர், எல்லாமே சூப்பர். எங்களுக்கு நாங்க திருவள்ளுவர் காலனில ஒவ்வொரு வருஷமா இது நிற்கும் தண்ணி. இந்த மழைக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப நல்லா நல்லா பண்றாங்க. அடுத்தவர் நின்னார்னா கண்டிப்பா வருவார். அதான் சொல்லல, அது எங்க அதான் எங்க ஏரியா செல்லப்பிள்ளை, எங்க ஏரியா வந்து செல்லப்பிள்ளை.
அந்த அஞ்சு வருஷமா நான் வாங்கிக்கின்னு இருக்கிறேன். எங்களுக்குன்னு ஒரு உதவி போய் நாங்கள் கேட்குறோன்னா அவர் உடனுக்குடனே வாங்கன்னுவார், முன்னின்று செய்வார். திருச்சபை மூடுறதா இருந்தாலும், போலீஸ் விஷயமா இருந்தாலும் சரி, சபை விஷயமா இருந்தாலும் சரி, முன்ன நின்று நல்லா செய்கிறாரு. அது மட்டும் இல்லை, தண்ணி வரல அல்லது ரோடு வசதி இல்லைடானாக்கா வந்து செய்து தரேன்னு சொல்லிட்டு ஆளை வச்சு செய்கிறாங்க. இது வரைக்குமே எங்களுடைய தொகுதிக்கு அவர் செல்ல பிள்ளையாக தான் இருக்கிறார். நாங்கள் ஒரு ஊழியர் மட்டும் இல்லை, பொதுவாகவே எங்களுடைய லோக்கல் ஏரியாவுக்குள்ள வந்து பாலம் கட்டுறது, சிஜி காலனி மார்க்கெட்டு கட்டுறது, அதே ஆப்போசிட்ல வந்து ஜிம் உடற்பயிற்சி கூடம் கட்டுறது, ட்ரைனேஜ் காவா போட்டது, எவ்வளோ சொல்லலாம். எங்கள் இடத்துக்கு சிறப்பான ஒரு எம்எல்ஏ.
என் பேர் மோகனா, ஆர்கே நகர் தொகுதி. பரவாயில்ல, முன்ன விட கொஞ்சம் பரவாயில்ல. நான் இந்த தண்ணிலாம் ஓடல, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு வராங்க. டிஎம்கே உள்ள டிஎம்கே ஆட்சி வந்தது நல்லா தான் இருக்கு. நிறைய இடம் வந்து இப்போ நம்ம பார்க்கும் போதே வந்து பழைய தமிழ் மாடு நாடு மாதிரி தெரியல.
புதுசா தெரியுது. இப்ப ஒண்ணு ஒண்ணு பார்க்கும்போது பரவாயில்ல, இவ்வளவு நம்ம இதுக்கு வந்தாச்சா அப்படின்னு, சென்னைக்கு வந்துச்சான்னு நாங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கோம்.
குப்பம்மாள்பா. நான் ஆர்கே நகர்ல இருந்து வரேன்ப்பா. ஆஹ் நாங்க ரொம்ப நாளா சார் நல்லா ஹெல்ப் பண்றாரு. நாங்க எப்ப போனாலும் சரி, எம்எல்ஏ அண்ணா எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்க மாற்றுத்திறனாளின்னு பார்க்காத எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்றாரு. இப்ப கூட நாங்க போயிட்டு இது பண்ணோம், எங்களுக்கு கொடுத்தாரு. நிறைய நல்ல உதவிங்கெல்லாம் செய்யறாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. எங்களுக்கு வேண்டியதெல்லாம் வந்து வீட்டாண்ட செஞ்சு கொடுக்குறாங்கப்பா. ரொம்ப சந்தோஷம்.